நம்ம திண்டுக்கல் சிலுத்தூர் ரோட்ல லொக்கேட்டா இருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா கிராண்ட் அம்பர்லா கலெக்ஷன் தாங்க. இது எல்லாமே நம்ம ஃபைவ் ஃபிஃப்டில இருந்து செவன் ஹண்ட்ரட் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த எல்லாமேவும் இப்போ ஆடி ஆஃபர்ல வந்து ஃபிளாட்டா ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃபர்ல தாங்க போடுறோம். எல்லாமே கிராண்ட் கலெக்ஷன் தாங்க. மிஸ் பண்ணாம சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனலை பாக்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது அப்பனாதான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோவுமே உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு நல்லாவே தெரியும். இந்த பீஸ் எல்லாம் நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து ஃபிளாட்டா ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்ல டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு பெயிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழ இருந்து மேலே வரைக்கும் ஃப்ராக் கட்டிங் மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பா லேயர் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா நல்லா ஜமிக்கி ஒர்க் கொடுத்து டிசைனே பார்க்க நல்லா யூனிக்கா சூப்பரா இருக்கும். ஸ்லீவ்லயும் உங்களுக்கு வந்து முன்னாடி லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L available. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கே இப்போதாங்க புதுசாக வந்திருக்கு. நல்லா ஒரு பியூர் பிளாக்ல கான்ட்ராஸ்டாக ரெட் கலர் கொடுத்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா ஒரு பெரிய பெரிய மிரராக கொடுத்துருப்பாங்க. டிசைன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. டாப்பும் பார்த்தீங்கன்னா நல்லாவே லென்த்தாக வந்துடும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு அந்த மிரர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டரில் மிரர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துருங்க. நல்லா மேக்ஸி டிசைனில் அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L available. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் five fifty six hundred sale பண்ண பீஸ் தாங்க. ரெகுலர் டிசைன் தான், எல்லாத்துக்குமே தெரியும். மேக்ஸியில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற கலெக்ஷன் இது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபரில் ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L available. இந்த டிசைனில் மொத்தம் நாலு கலர் வருங்க. முன்னாடி ஒரு லாவெண்டர் கலர் பார்த்தோம். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர். பின்னாடி கட்டுறதுக்கு ஒன் சைடு மட்டும்தாங்க உங்களுக்கு கயர் வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே நல்ல ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர் தாங்க. கான்ட்ராஸ்டாக நீங்கள் white colour legging shawl wear பண்ணுறது மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல். அதே சேம் டிசைனில் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ராணி பிங்க் கலருங்க. நல்லா டார்க்காக சூப்பராக இருக்கும். பிரைட்டான லுக்லேயும் இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L available. முன்னாடி ஒரு செகண்ட் பீஸ் காமிச்சிருப்பீங்க. அது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி வரும். இதுதான் பீச் கலரில் வருங்க. கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஃபேன்சி கலரில் இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா five hundred. M to double X L size available. இது பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன்லேயே நம்ம கிட்ட இதுலேயும் ஆலியா கட் மாடலில் வந்து நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு அந்த கட்டிங் வேண்டாம் அப்படின்றதுனால இப்போ டிஃப்ரெண்ட்டாக வந்து முன்னாடி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது நார்மல் டாப் டிசைனில் தான் வரும். முன்னாடியுமே குட்டியாக வந்து உங்களுக்கு டசல் வந்துடும். கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா மல்மல் காட்டனில் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வித் லைனிங்கோடையே வந்துடும். இதுவும் ஃப்ராக் கட்டிங்கில் இருக்கும். ஸ்லீவ்லேயுமே முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இதுலேயும் இன்னும் மொத்தம் நாலு கலர் இருக்குங்க. வாங்க அடுத்த கலர் பார்ப்போம்.
முன்னாடி இதுலேயே ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ஃப்ளவர் டிசைனில் பார்த்துருப்போம். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான பிங்க் கலர் ஃப்ளவருங்க. பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா M to double X L available. Price வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லாங் மேக்ஸி டைப்லேயே நம்ம ஷாப்பில் செவன் ஃபிஃப்டி சேல் பண்ணிட்டு இருந்த கலெக்ஷன் தாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். டிசைனேவும் நல்லா ஸ்டெப் ஸ்டெப்பாக லேயர் கட்டிங் வரும். நல்லா மேக்ஸி மாதிரி நல்லா லாங்காக வந்துருங்க. ஒன் சைடு மட்டும் உங்களுக்கு நாட்டு வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள், டபுள் எக்ஸ்எல் வராது. இதுவும் நல்ல ஒரு மேக்ஸி டைப்லேயும் நல்லா ஒரு சூப்பரான எல்லோ கலரில் உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி டசல் கொடுத்து நல்லா டிசைனாக கொடுத்துருப்பாங்க. நெக்குமே இந்த கிராஸ் கட்டிங்கில் வரும். பார்க்க நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஸ்லீவ்லேயுமே நீட்டாக வந்து குட்டியாக வந்து பைப்பிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான நேவி ப்ளூவில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற முன்னாடி மட்டும் எம்ப்ராய்டிங் வர டிசைனுங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான திலகம் ஷேப்பில் வரும். டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்டாக பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரிண்டிங் வந்து கிளாத்தில் வர்றதான் போகாது. டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும், ஸ்லீவ்லேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to X L size available. இப்போ பார்த்த காமிச்ச அதே சேம் டிசைனில் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலருங்க. அதே சேம் டிசைன் தான். இதுலேயுமே சைஸ் வந்து M to X L size available. ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இப்போ பார்த்த நல்லா அதே டிசைன்லேயும் அழகான ஒரு பேபி பிங்க் கலருங்க. இதுவுமே நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்ட் கலெக்ஷன்லேயும் நல்லா சூப்பராக முன்னாடி கோட் டைப்பில் வருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பேப்பர் மிரர் கொடுத்து கீழே வரைக்கும் வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to X L size available. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான டார்க் ஒயின் கலரில் வருங்க. இதுவுமே உங்களுக்கு ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான பிஸ்தா க்ரீனில் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆலியா கட் மாடலில் வருங்க. முன்னாடி ஃபுல்லாமே நல்லா எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே பார்டரில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. சேம் ஸ்லீவ்லேயுமே அந்த டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து ஒன்லி டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் சேம் முன்னாடி பார்த்தா அதே டிசைன் தாங்க. நல்லா பிரைட்டான கலர் தான். இதுலேயுமே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒன்லி.
இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான எல்லோ கலரில் வருங்க. கலர் நாலு கலர் வரும். இதில் நாலுமே நல்லா பிரைட்டாகவே வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து ஒன்லி டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே டிசைன்லேயே நல்லா ஒரு அழகான ஒரு கனகாம்பர கலரில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயே ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து ஒன்லி டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு மேக்ஸி டைப்பில் டாப் எல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலரில் வந்து நல்லா புட்டா புட்டா டிசைனாக கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா சில்வர் ஜரியிலே நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டிசைனே நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முன்னாடியும் பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து ஒரு டசல் வந்துடும். ஸ்லீவோட பார்டரில் சின்னதாக வந்து உங்களுக்கு டிசைன் வந்துடும். இதுவும் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலர் தான். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். ரேட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைனில் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பீச் கலரில் வருங்க. இதுலேயுமே டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். ரேட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான லவாப்பழ கலரில் வருங்க. இதுவுமே கலர் நல்லா யூனிக்காக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் ஒன்லி. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு லேவண்டர் கலரில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து ஒன்லி டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சில்க் கிளாத் மெட்டீரியலில் வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம பட்டில் தைச்சது மாதிரியே நல்லா அழகாக இருக்கும். முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்லா சில்வர் ஜரியில் எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஒரு ஜுவல் நெக் பேட்டர்னில் நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே அந்த ஜரி டிசைன் வந்துடும். கீழேயுமே நல்லா பார்டர்லேயும் அந்த டிசைன் வந்துடும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா X double X L size available. Price வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இதோட கலர் பார்த்தீங்கன்னா டார்க் பாட்டில் க்ரீனில் வருங்க. இதுவுமே நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். இதுலேயுமே X L double X L size available. Price வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ பார்த்தா அதே டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான டார்க் மெரூன் கலரில் வருங்க. இதுவுமே கலர் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான பாசிப்பயிர் க்ரீனில் வருங்க. இதுவுமே நல்லா ஒரு ஃபேன்சி கலராக நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயே சைஸ் வந்து X L double X L available. Price வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான மேக்ஸி டைப் தாங்க. நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். ரயான் கிளாத்லேயும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக வந்து ஒர்க் கொடுத்து அதில் முன்னாடி வந்து நாட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவ்லேயும் பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட்.
இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ராக் கட்டிங்லேயே கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா லேயர் லேயராக வருங்க. நல்லா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர், லைட் எல்லோ கலரில் கிளாத்துமே நல்லா ஒரு பியூர் காட்டனில் சூப்பராக இருக்குங்க. முன்னாடியுமே நல்லா கிராண்டாக வந்து ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதில் மொத்தம் மூணு கலர். சைஸ் வந்து எம் எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ பார்த்த சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டா கலரில் வருங்க. இதுவுமே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல் அவைலபிள். இப்போ பார்த்தா அதே டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான பிங்க் கலரில் வரும். இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு பெல்ட்டுமே வருங்க, செப்பரேட்டாக தான் வரும். நம்ம கட்டிக்கிறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா M to X L available. Price வந்து ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ரெட் கலரில் நல்லா உங்களுக்கு வந்து கோட் அட்டாச்சு கோட்டோட தாங்க வரும். இங்கே ஃபுல்லாக அட்டாச் ஆகி தான் இருக்கும். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக வந்து சின்னதாக we neck sorry Chinese காலரோட வந்துடும். கலருமே நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். இப்போ பார்த்தா அதே டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். மேலே வர்ற கோட் கோட் வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் மெட்டீரியலில் வரும். ஸோ அதனால வந்து கிளாத்தே நல்லா உங்களுக்கு சைனிங்காக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாசிப்பயிர் க்ரீன் மாதிரி வருங்க. கலரே நல்லா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிளாத் மெட்டீரியலும் நல்லா சூப்பராக இருக்குங்க. வித் லைனிங்கோடயே வந்துடும். டாப் எல்லாமே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி வந்துடும். பின்னாடி உங்களுக்கு ரன்னருமே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ கலரில் டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு ஹார்டின் போட்டு வருங்க. இதுவுமே மேக்ஸி டைப்பில் நல்லா சூப்பராக இருக்கும். நெக்கு சேஃப் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் வரும். இதுக்குமே பின்னாடி உங்களுக்கு ரன்னர் வந்துடும். பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் ஒன்லி அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு கிராண்ட் அம்ம கலெக்ஷன்லேயும் நல்லா ஒரு ஹெவி ரயான் கிளாத்தில் வருங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்னப்பச்சை வந்து எம்ப்ராய்டிங் போட்டு அது மேலே ஃபுல்லாமே ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எல் சைஸ் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேரட் க்ரீன் கலரில் நல்லா கான்ட்ராஸ்டாக ரெட் கலரில் ஃபுல்லாமே டாப் ஃபுல்லாமே டிசைன் பண்ணியிருப்பாங்க. கிளாத்துமே மேக்ஸியில் நல்லா லாங்காகவே வந்துருங்க. நல்லா சூப்பராக லாங்காக வந்துடும். நெக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காலர் நெக்கில் முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பாம்பாம் டிசைன் கொடுத்து சிம்பிளாக வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
இதில் ஸ்லீவ்லேயுமே அந்த சேம் அதே டிசைன் வந்துடும். கீழேயும் நல்லா பார்டர் டிசைன் வந்துடும். நல்லா ஃப்ராக் கட்டிங்கில் சூப்பராக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். இதுவும் நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் தாங்க. இது ஃபுல்லாமே டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். ஃபுல்லாக டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சின்னதாக சைனீஸ் காலர் கொடுத்து முன்னாடி சிம்பிளாக வந்து பாம்பாம் டிசைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு மேக்ஸி டிசைனில் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டா கலரில் வருங்க. கிளாத் மெட்டீரியலே நல்லா ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியலில் வித் லைனிங்கோடயே வந்துடும். கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குங்க. முன்னாடியுமே நல்லா நீட்டாக வந்து அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம்எல் அவைலபிள். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க we neck collection தாங்க. பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற கலெக்ஷன் தான் இது. வந்து டாப் மட்டும் மேக்ஸி டைப்பில் வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவில் உங்களுக்கு பிளாக் கலரில் நெட்டு கொடுத்து அது மேலே கோல்டன் கலர் ஜரி கொடுத்துருப்பாங்க. கீழே சேம் பார்டர்லேயும் அதே டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து ஒன்லி டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன் தாங்க. முன்னாடி வந்து அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் அது ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இதோட கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் எல்லோ லேவும் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு டார்க் பாட்டில் க்ரீனில் வரும். முன்னாடி வந்து இந்த கலம்கரி டிசைன் அந்த டால் மாதிரி வரும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே அந்த பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதுக்கு ஒரு நாட் வந்து ஒன் சைடு மட்டும்தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து M to double X L available. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு லவாப்பழ கலரில் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன் தாங்க. சில்க் காட்டன் மெட்டீரியலில் வரும். முன்னாடி ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதே டிசைன் உங்களுக்கு ஸ்லீவ்லேயே வந்துடும், கீழேயுமே பார்டரில் வந்துடும். பார்க்கவே நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது வந்து நம்ம செவன் ஃபிஃப்டி சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து ஃப்ளாட்டாக உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடு. இதில் வந்து டென் கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மெஜந்தா க்ரீனில் வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஃபேன்சி கலராகவும் இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக வந்து செவன் செவன் ஃபிஃப்டி சேல் பண்ணது இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் எல்லோ கலரில் இருக்கும். முன்னாடி இதோட டிசைன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக மாறுங்க. மற்றபடி சேம் கிளாத் மெட்டீரியல் எல்லாமே சேமாக தான் வரும். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான பேபி பிங்க் கலரில் வரும். இதுவுமே கலர் வந்து நல்லா ஃபேன்சியாக தான் இருக்கும். இதுலேயே சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இதெல்லாம் நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஆஷ் கலரில் வருங்க. கிளாத் மெட்டீரியலே நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் அந்த கலருக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த இதுலேயுமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் வரும். இதுவுமே நல்லா ஷைனிங்காக கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயே சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
அதே டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான டார்க் பாட்டில் க்ரீன் கலரில் வருங்க. இதுவும் நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அதே இதில் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான டார்க் மெரூன் கலரில் வரும். இதோட ப்ரைஸுமே எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அதே டிசைனில் இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிளாக் கலரில் வரும். நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதுலேயே முன்னாடி வந்து ஒரு லைட் ஆஷ் கலர் காமிச்சிருப்பீங்க. அதுலேயே இது வந்து நல்லா ஒரு டார்க்கான ஆஷ் கலரில் வரும். இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதே கலரில் வந்து டிசைன் மட்டும் வேறு காமிச்சிருப்போம். அதுலேயே இது வந்து இப்போ ரெகுலராக ஒரே டிசைனில் காமிச்சிடலாம் அந்த மாதிரி வருங்க. இதுவும் நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது நல்லா ஒரு பியூர் காட்டனில் டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே நல்லா மாங்காய் டிசைன் வருங்க. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜர்தோசி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா பாசியிலே ஜர்தோசி ஒர்க்கு நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். நெக் டிசைனும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராஸாக கொடுத்து இங்கனக்குள்ளே மட்டும் உங்களுக்கு பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. குட்டியாக வந்து காலர் டிசைன் மாதிரி வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லேயும் சின்னதாக வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வரும். கலரும் பார்க்க நல்லா பாசிப்பயிர் கிரீனில் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இப்போ பார்த்தா அதே க்ரீன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலரில் வருங்க. இதுவுமே நல்லா ஒரு பியூர் காட்டனில் வரும். நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃப்ளாட்டாக. சைஸ் வந்து M to double X L available. இது ஒரு சார்ஜெட்லேயே நல்லா ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக் தாங்க. நல்லா சூப்பராக இருக்கும், ஃபேன்சியாக. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எம் சைஸ் இருக்கிறவங்க எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். நல்லா ஃப்ரீயாக தான் வரும். ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா நல்லா பப் ஸ்லீவ் மாதிரி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும். சைஸ் வந்து ஒன்லி எக்ஸ்எல் தான். இது வந்து எம் சைஸ்லேருந்து எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி ஒரு லவா கலர் கலர் காமிச்சிருந்தேன். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் வரும். டிசைனுமே நல்லா சூப்பராக இருக்குங்க. வித் லைனிங்கோடய வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தான். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலரில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான். சைஸ் வந்து எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கீழே வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. மேலே ஒயிட் கலரில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. வித்து காலரோடையே வந்துருங்க. அதில் முன்னாடி வந்து பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பப் ஸ்லீவ் மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இது கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சார்ஜெட் கிளாத்தில் தாங்க வரும். ஃபுல்லாமே உங்களுக்கு சார்ஜெட்டில் தான் வரும். இதுக்கு நல்லா ஒரு சூப்பரான குட்டியாக வந்து ஒரு ஹேண்ட்பேக்கும் வந்துடும். ஒரு சின்னதாக வந்து ஒரு பேண்டும் கொடுத்துருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ், அதாவது எம் சைஸ்லேருந்து எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சார்ஜெட் கிளாத்லேயே முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வி நெக்கில் வந்து நல்லா லேயர் லேயராக சைடில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு இங்கனக்குள்ளே வந்து பட்டன் கொடுத்து சைடில் ஓப்பன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டு எல் சைஸ் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சைஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ராயல் ப்ளூ கலரில் வருங்க. இதுவுமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தான். சைஸ் வந்து எக்ஸ்எல், அதாவது M to L size use பண்ணிக்கலாம். இப்போ பார்த்ததுல இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் கலரில் வருங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் மென்ஷன் பண்ணியிருக்கோம். M to L size use பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் லிமிட்டட் ஸ்டாக் தாங்க. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே தேர்ட்டி ருபீஸ் மட்டும் நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணால் போதும். அது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்க்கு இப்போ பர்ச்சேஸ் பண்ண வந்தாலுமேவும் நீங்கள் வந்து அந்த நான் இப்போ காமிச்ச பீஸ் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்க வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. ஓகேங்க, அடுத்த புது கலெக்ஷன்ஸில் பார்ப்போம். Okay, thank you, bye.